Hello everyone, welcome to Priya's Kiddy Vlogs. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வீடியோவில் நான் உங்களுக்கு நா வரிசையில் ஆண் குழந்தைகளோட பெயர்கள் சொல்ல போகிறேன். நவநீதன், நகுலன், நக்கீரன், நக்ஷந்த், நவிலன், நட்ராஜ், நந்தகிஷோர், நற்சேந்தன், நன்மாறன், நவரூபன், நந்தசீலன், நரேந்திரன், நவீன், நகுல், நயன், நவஜித், நர்ஷன், நவிலன், நமீஷ், நமீத், நம்பி, நகுலேஷ், நதீஷன், நவிஷ்ணு, நரேஷ், நடேஷ், நலன், நவனீஷ், நந்தீஷ், நவதேஜா, நவனேஷ், நர்ஜூன், நந்தன், நர்ஷயன், நந்தீஷன், நவப்பிரியன், நவர்ஷன், நதேஷன், நந்தியன், நவீன் பிரசாத், நந்தகுமார், நற்சேந்தன், நவேந்திரன், நகுலேஸ்வரன், நவீன் பிரசாந்த், நாகேஷ், நாதன், நானி, நாகர்ஜுன், நாவலன், நாகேந்திரன், நாகராஜ், நாவினியன், நாராயணன், நிரஞ்சன், நிதிஷ், நிமல், நித்ரன், நிகாஷ், நிவேதன், நிதுலன், நிதேஷ், நிதர்ஷன், நிகிலன், நிலவன், நிதுசன், நித்யன், நிமலன், நிகரன், நிதுஷயன், நிகிலேஷ், நித்மிகன், நிருஷ்ணன், நிகிதரன், நினைவழகன், நிதுஜயன், நித்ருஜன், நிதுஷியன், நிதிலன், நிகாரித், நிஷிதன், நீலகண்டன், நீலியன், நீலவண்ணன், நெடுமாறன், நெப்போலியன், நெல்லையப்பன், நேகன், நேரு, நேஷன், நேஷிக், நேத்ரன், நேகவின், நேயமுதன், நேரினியன், நேசகவின், நேகல்யன், நேரிதன், நேசகுமார். இதே மாதிரி நா வரிசையில் பெண் குழந்தைகள் பெயர்களோட வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க, செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. மறக்காம வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணிட்டு வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.